இன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நான்காம் மாதம் நான்காம் திகதி ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால் ஜனநாயக முறையில் கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்வொன்றை திருகோணமலை மாவட்ட நில மீட்புக்கான வலையமைப்பு நடாத்தியிருந்தது. இதில் அரச பொறிமுறைகளால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவித்து தருமாறு சம்பூர் கிழக்கு மற்றும் சம்பூர் மேற்கு கடற்கரை சேனை மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தங்கள் பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் கையகப்படுத்தப்பட்ட நிலங்களின் தேவைகள் சம்பந்தமாகவும் அந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வில் தெரிவித்திருந்தனர்.
சம்பூர் அனல் மின் நிலையத்துக்காக சுவீகரிக்கப்பட்ட காணிகளை சம்பூர் அனல் மின் பறிக்காதே, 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 பறிக்காதே. விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை, சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை.
இந்த கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட மக்களின் கருத்துக்கள் பின்வருமாறு.
எனது பேர் ஜீவானந்தா ஜெயசித்ரா. சம்பூர் நாடாமன்றத்திலிருந்து வந்திருக்கிறேன். சரியா? எங்களோட சம்பூர்ல தான் இப்படியான பிரச்சனை நிறைய இருக்குது. இதை இவ்வளவு காலமும் கண்டு கொள்ளலை. ஏன்னு சொன்னா நாங்க பிறந்தத்துல இருந்தே விவசாய காணியில தான் நாங்க வாழ்ந்து வந்தோம். நாங்க ஏன்னு சொன்னா சின்ன இருந்தா கூட நாங்க வயலு காவலுக்கும் போவோம். ஏன்னா அப்படி அப்படி வாழ்ந்த வயலை இன்றைக்கு எங்களோட விவசாய காணி எல்லாத்தையும் எங்கள் அரசால சுவீகரிக்க சுவீகரிக்கப்பட்டுள்ளது. அப்ப அந்த காணியை இப்ப நாங்க தாழ்மையாக வந்து ஒரு புது அரசாங்கம் உங்களை அனுராகியா வந்துக்கிறாருன்னு சொல்லி நாங்க அதை கேட்கறதுக்கு வந்திருக்கோம். ஆனால் இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கம் எங்களுக்கு அதை பற்றி கணக்கில் எடுக்கல. ஆனா இப்ப நாங்க இந்த அனுராகியாவை நம்பித்தான் அந்த காணிக்கு வந்திருக்கிறோம். அப்படி இருந்தும் என்னன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு எங்க அப்பா அம்மா எங்களுக்கு தந்தது. இப்ப எங்கட பிள்ளைகளுக்கு வந்து நாங்க விவசாயத்தை வளர்க்கணும் சாப்பிடணும்னு சொன்னா எங்கட பிள்ளைகளுக்கும் அதை நாங்க எப்படி சாப்பிட்டு வளர்ந்தோமோ அதே பிள்ளைகளும் வளரணும். அப்ப அப்படியான காணிய இப்ப எங்கட பிள்ளைகளுக்கு கொடுக்கறேன்னு சொன்னா பிள்ளைகளை ஒரே வாழ்நாள் ஃபுல்லா விலைக்கு அரிசி வாங்கி தின்ன முடியுமா? சொந்த காணியை தான் நாங்க கேட்கிறோம். அவங்க அரசால் சூரியப்பட்ட காணியை வந்து உங்களுக்கு தேவையான இடத்தை விட்டுட்டு எங்களை நாங்க ஆதாரம் வச்சிருக்கோம். அந்த ஆதாரத்தோட உள்ள காணிகளை தந்து வந்து கொஞ்சம் ஒதுங்குங்க. உங்களை நாங்க அறவே நாங்க விலைத்தி போங்கன்னு சொல்லல. அப்ப நீங்களும் இருக்கிறீங்க பாதுகாப்பு, உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களால உங்களுக்கு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. அதால எங்களை காணிய நாங்க வாழ்வாதாரமாக வச்சிருக்கிற காணியை எங்களுக்கு தற்போது வசித்து வருகின்ற ஐயா வந்தவங்களுக்கு, அறுபது ஐயா வந்தவங்களுக்கு இதை மீள எங்களுக்கு ஒரு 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 பத்து ஏக்கர்னு சொன்னா கூட எங்களை அந்த பத்து ஏக்கரையும் தந்துட்டு அவர் காட்டு நிறைய காடும் இருக்கு, அதுல ஒதுங்கி நல்லா வாழலாம். நாங்க அவங்கள போங்கன்னு சொல்லல. அதால இந்த காணியை வந்து அனல் மின்சாரத்துக்கு எடுத்துக்கிறாங்க, மற்றது இந்த பாதுகாப்பு படையினர் வலை வீசி வச்சிருக்கிறாங்க. அப்ப இப்படியான காணிகளை உங்களை சொந்த உரிமை உள்ள காணிகளை தந்து நீங்க ஒதுங்கும்படி தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். சம்பூரை பிறப்பிடமாக கொண்ட சட்டத்தரணி குலேந்திரன் ஆகியன எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரமான வயல் நிலங்களான தங்களுடைய சொந்த காணிகளான கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூற்றி பதினோரு ஏக்கர் காணிகளை கடந்த அரசாங்கங்களும் இந்த அரசாங்கமும் இன்னொரு நாட்டு வியாபார தளங்களுக்காக தாரை வார்த்து கொடுக்கின்ற இந்த மிக மோசமான இக்கட்டான நிலையிலே ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு மாண்புமிகு ஜனாதிபதி மைத்திரி அவர்களால் குடியேற்றப்பட்ட, அதாவது சம்பந்தன் ஐயாவினுடைய முயற்சியினாலும் மாண்புமிகு மைத்திரி ஐயா அவர்களுடைய முயற்சியினாலும் குடியேற்றப்பட்ட எங்களுடைய மக்கள் இற்றை வரைக்கும் தங்களுடைய சொந்த நிலங்களை இழந்து பல முயற்சிகள் செய்தும், ஏன் மூதூர் பிரதேச செயலக செயலகத்தில் தங்களுடைய காணிகள் தங்களுடைய சொந்த நிலங்களுக்குரிய உறுதி ஆவணங்களை ஒப்படைத்தும் இதுவரைக்கும் எங்களுக்குரிய சொந்த நிலங்கள் மாற்றீடாக வழங்கப்படவில்லை. சொந்த நிலங்களிலே நாங்கள் சொந்த பயிர் செய்கை செய்து நாங்கள் எங்களுடைய வாழ்வா ஆதாரங்களையும் பிள்ளைகளையும் வளர்த்து கொண்டு வந்த நாங்கள் இன்றைக்கு அரசாங்க நன்கொடைகளையும் கொடைகளையும் எதிர்பார்த்து பிச்சை எடுக்க வேண்டிய நிலைக்கு எங்களுடைய மக்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் எங்களுடைய ஆயிரத்தி முன்னூற்றி பதினோரு ஏக்கர் எங்களுக்கு சொந்தமான எங்களுடைய வாழ்வாதாரம் வயல் செய்து கண்டு போகம் வயல் செய்து நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காணிகளை இன்னொரு நாட்டுக்குரிய வியாபார தளங்களுக்காக இடம் கொடுக்க நாங்கள் எங்களுடைய மக்கள் தயாராக இல்லை. இதன் காரணமாகத்தான் எங்களுடைய நிலங்கள் எங்களுக்கு தரப்பட வேண்டும்.
அரசாங்கம் இருக்கிறாங்க.
மாற்றீடாக அனல் மின் நிலையங்களையோ வேறு வியாபார தளங்களையோ எந்த பயிற்சியைக்கும் உதவாத நிலங்களை அரசாங்கம் எடுத்துக் கொடுக்கலாம், அது அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் எங்களுடைய சம்பூர் வாழ் மக்களுடைய வாழ்வாதாரமான சொந்த நிலத்தை, அதுவும் பயிர்ச்செய்கை செய்ய பண்ணி வந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டி கொண்டிருக்கின்ற இந்த வயல் நிலங்களை நாங்கள் கொடுக்க தயாராக இல்லை. இதன் காரணமாகத்தான் இந்த ஒப்பந்த நிலைமை நிறைவே நிறைவேறப் போகின்ற இந்த தருணத்திலே நாங்கள் எல்லா இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து எடுத்த சகல நடவடிக்கைகளும் தோல்வியில் அடைந்ததன் காரணமாக இன்றைய இந்த தருணத்திலே எங்களுடைய சம்பூர் வாழ் மக்கள் இந்த விழிப்புணர்வை ஒன்றை ஏற்படுத்தி எந்த அரசியல்வாதிகளோ எந்த ஏற்பாடுகளோ இல்லாமல் நாங்களே எங்களுடைய வயல் சொந்தக்காரர்களான நாங்களே எங்களுடைய மக்களே இந்த முயற்சியை எடுத்து இந்த அறிவித்தலை இலங்கைக்கும் இது தொடர்பான ஏனைய நாடுகளுக்கும் அறிவிக்கும்படி தங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் கையகப்படுத்தப்பட்ட காணி சம்பந்தமாகவும் அதன் தேவைப்பாடு சம்பந்தமாகவும் ஆளுநரிடம் தெளிவூட்டி ஒரு மனு ஒன்று ஒப்படைக்கப்பட்டது. இதன்பின் ஆளுநர் இந்த பிரச்சினையை மிக விரைவில் தீர்த்து தர முயற்சிப்பதாகவும் குறிப்பிட்டார்.